தென்றல் நகர் இந்து காலேஜ். சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து பெரம்பூர் வழியாக அம்பத்தூர் கடந்து ஆவடி கடந்து வந்தால் அந்த இடம்தான் தென்றல் நகர். இங்கே உறவுக்காரர்கள் இருப்பதால் இங்கே பார்ப்பதற்காக காலையில் புறப்பட்டு இங்கே வந்தோம். இது முற்றிலுமே வயல்காட்டு வேலைதான், வயல்கள்தான். வயல்கள் எல்லாமே தற்பொழுது குடியிருக்கும் பகுதியாக மாறிவிட்டது. சாலைகள் எல்லாம் பாதி தூரம் வரைதான், அதற்கப்புறம் செம்மண் ரோடு தான். இங்கே ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் வீடுகள் நிறைய வந்துவிட்டது. மழைக்காலத்தில் மிகவும் கடினம். இதோ புல்லெல்லாம் வளர்ந்துள்ளது. இதெல்லாம் கோரை புல் என்று சொல்வார்கள். இதிலிருந்து தான் பாய் தயாரிக்கிறார்கள். அந்த ரயில் நிலையத்திற்கு எதிரே இது போல இந்த கோரை புல் நிறையா இருக்கும். நான் பார்த்திருக்கிறேன். ஏற்கனவே ஒரு முறை அந்த ரயில் நிலையத்திற்கு எதிரே ஒரு பிறந்த நாள் விழா நடத்தினார்கள். அதற்காக நான் முதன் முறையாக நாங்கள் எல்லோரும் கார் மூலம் வந்தோம். நான் தனியாக ஒரு முறை ஒரு 6 மாதமோ ஒரு வருடங்களுக்கு உள்ளாகவே இருக்கும் ஒரு முறை. இது இரண்டாவது முறையாக நான் வருகிறேன். எல்லாம் கிராமங்கள் தான். இதற்கு முன்னாடி இந்த இடம்தான் விவசாய நிலமாக, உழும் நிலமாக இருந்துள்ளது. ஆனால் தற்பொழுதெல்லாம் விவசாயம் செய்வதற்கு இங்கே ஆட்கள் இல்லை, தண்ணீர் இல்லை. ஆதலினால் என்ன செய்வது அவர்களுக்கு? இது போல குறைவான விலையில், அதுவும் 10 வருடங்களுக்கு முன்பு வாங்கி இப்பொழுது ஒரு சிறிய நகரமாக மாறி வருகிறது. அதுதான். இதுக்கு அடுத்தபடியாக சென்றால் நாம் திருவள்ளூர் நோக்கி போகலாம்.
இங்கே ஹிந்து கல்லூரியில் ஒரு கல்லூரியும் இருக்கிறது. எனது தெரிந்த நண்பருடைய மகனை அங்கே சேர்ப்பதற்காக உலகநாதன் என்பவர் பெரம்பூரில் தான் இருக்கிறார், கென்னடி ஸ்கொயரில் தான் இருக்கிறார். வாங்க வா போகலாம் அப்படி என்று அழைத்து வந்தார். இப்போ ஒரு அட்மிஷனுக்காக நான் சென்று வந்தேன். இந்த வழியாக பலமுறை சென்றுள்ளேன். எங்கே? இந்து காலேஜ் அவருக்காக. வேறு அடுத்த இடத்திற்கு ஒரு கோயில் இருக்கிறது, நல்ல கோயில். அதுவும் நான் சென்று வந்துள்ளேன். சிவன் கோயிலும் இருக்கும், பெருமாள் கோயிலும் இருக்கும், நன்றாக இருக்கும் அந்த பேர் கோயிலுக்கு. அடுத்தது ரயில் நிலையம்தான். வாழை மரங்கள் வைத்துள்ளார்கள், மரங்கள் இருக்கிறது, எல்லாமே நன்றாக அவர் கேட்டு போட்டு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். இது ஞாயிற்றுக்கிழமை 16 பிப்ரவரி, சாரி மார்ச். நான் வந்ததற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். எப்படி ஒரு வயல் ஒரு சிறிய ஊராக மாறியிருக்கிறது என்பதின் அடையாளம் இதுதான். அந்த ரயில் நிலையத்திலிருந்து ஆட்டோ வழியாக வருவதற்கு 70 ரூபாய் கட்டணம். அவர்கள் வந்து வெற்று ஆளாகத்தான் செல்வார்கள். இங்கே இருந்து திரும்பி வருபவர்கள் குறைவுதான். அதனால் தெரிந்தவர்கள் மட்டுமே இங்கு வருவார்கள். அப்படி சிலர் மட்டுமே வந்து போகிறார்கள். அதுதான்.